Leve Palästina och krossa sionismen.
ஆதியில் குடும்ப அமைப்பு இருந்ததில்லை. அப்போது சமூகம் மிகவும் சிறியதாக இருந்தது. அப்போது ஒருவருக்கொருவர் தனிப்பட்ட முறையில் பிணைப்பு இருந்தது. அதனால் அன்றைய சமூகத்தின் அங்கத்தினர்கள் சம அன்போடும் கரிசனத்தோடும் நடந்து கொண்டனர். அதனால் பெண்களின் பாதுகாப்பிற்கு பாதகம் வரவில்லை. அதாவது போக்குவரத்து அதிகமில்லாத சாலைகளில் விதிகளை பற்றி யாரும் கவலை கொள்வதில்லை. விதிகள் நடைமுறைப்படுத்தப்படாததால் ஒவ்வொருவரும் எச்சரிக்கையோடும் இயங்குவதால் அங்கே நெருக்கடிகளோ அசம்பாவிதங்களோ நடப்பதுமில்லை. எனவே சமூகத்தின் அளவிற்கும் விதிகளுக்கும் தொடர்புண்டு. ஆக சமூகம் பெருகும்போது சமூக அங்கத்தினர்களுள் தனிப்பட்ட முறையில் அனைவருக்குள்ளும் பிணைப்பு வருவதில்லை. இதுவே சிக்கல்களுக்கு மூல காரணமாயின. இதிலே மிகவும் பாதிக்கப்பட்டவர்கள் பெண்களே. அழகான பெண்களுக்கு பல பல ஆண்களின் மூலம் நிரந்தரமான பாலியல் தொந்தரவுகளும் ஆண்களுக்குள்ளும் நிலையான போட்டி பொறாமைகளுமே அன்றாட பிரச்சனைகளாயின. எனவே ஒருவனுக்கு ஒருத்தி என்பதும் குடும்பம் என்பதுமே இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்று கண்டனர் நமது முன்னோர்கள். பெண்களின் பாதுகாப்பு கருதியே குடும்ப அமைப்பு தோற்றுவிக்கப்பட்டது.